வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக உலக நாடுகளுக்கு சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்ட அமைப்பு முறைப்பாடுகளை அனுப்பி வைத்துள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடர்கால நிவாரணப் பணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இலங்கையின் புதிய அரசாங்கத்திடம் மனித உரிமைகளை உறுதிப்படுத்த வலியுறுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் கோட்டபாய ராஜபக்ஷவின் நிலையே ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். சபாநாயகர் தனது பட்டப்படிப்பு தொடர்பில் நிரூபிக்குமாறு மஹிந்த தேசப்பிரிய சவால் விடுத்துள்ளார். வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் தேவாலயம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது. பாகிஸ்தானில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கப் போவதாக எச்சரித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக உலக நாடுகளுக்கு சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்றிட்ட அமைப்பு முறைப்பாடுகளை அனுப்பி வைத்துள்ளது.
இலங்கையில் மனித குலத்துக்கு எதிரான மிக மோசமான மீறல் குற்றங்களிலும் ஊழல் மோசடிகளிலும் ஈடுபட்ட அரச மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எதிராக தடைகளையும் நுழைவு அனுமதி தடையையும் விதிக்குமாறு வலியுறுத்தி அதனுடன் தொடர்புடைய அறுபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளையும் ஆவணங்களையும் அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் அரசுகளுக்கும் ஐநா சபைக்கும் சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்ட அமைப்பு அனுப்பி வைத்துள்ளது. ஜோஹனஸ்பெர்கை தளமாக கொண்டு ஜஸ்மின் சூகா தலைமையில் இயங்கி வரும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பான உண்மை மற்றும் நீதிக்கான செயற்திட்டமானது இலங்கையின் அரச மற்றும் பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு எதிரான தடைகள் மற்றும் விசா அனுமதி தடைகள் தொடர்பான அறுபதுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை சமர்ப்பித்திருப்பதுடன் உலகளாவிய சட்ட வரம்பெல்லையின் பிரகாரம் வழக்கு பதிவுகளையும் கோரியிருக்கின்றது. மனித உரிமைகள் தினத்தையொட்டி தயாரிக்கப்பட்டிருக்கும் இக்கோரிக்கைகள் மற்றும் ஆவணங்கள் அமெரிக்கா, பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியவற்றின் அரசுகளுக்கும் ஐக்கிய நாடுகள் சபைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இதில் இலங்கை இராணுவம், கடற்படை, விமானப்படை, காவல்துறை, புலனாய்வு பிரிவு அதிகாரிகள், நீதிபதிகள், முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட அரச அதிகாரிகள் உள்ளிட்ட தரப்பினருடன் தொடர்புடைய கடந்த கால மனித உரிமை மீறல்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க ஊழல் மோசடிகள் என்பன உள்ளடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடர்கால நிவாரண பணி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இலங்கையில் கடந்த வாரங்களில் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. வெள்ள அனர்த்தம் காரணமாக பெரும் பொருள் அழிவுகளும் வருமான பாதிப்புகளும் மக்களுக்கு ஏற்பட்டிருந்தன. வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட காலத்தில் இடம்பெயர்ந்த மக்களை இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்போருக்கு மட்டும் சமைத்த உணவு வழங்கிய அரசாங்கம் அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுகொள்ளவில்லை என்று பரவலாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் புலம்பெயர் தமிழ் மக்களின் உதவியுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக இன்று அச்சுவேலி வளலாய் மற்றும் வரணி கம்பைக்குறிச்சி ஆகிய பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கான இடர்கால நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பொறுப்பாளர் சதாசிவம் சுதாகரன் தலைமையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ் மாவட்ட மகளிர் அணி தலைவி ஞான குணேஸ்வரி மற்றும் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் குறித்த இடர்கால நிவாரணப் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் புதிய அரசாங்கத்திடம் மனித உரிமைகளை உறுதிப்படுத்த வலியுறுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது.
ஜனநாயக ஆட்சியை முன்னெடுத்துச் செல்லும் போது மனித உரிமைகளை உறுதிப்படுத்த இலங்கையின் புதிய அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இலங்கை வந்திருந்த அமெரிக்காவின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்ட் லூ, யுஎஸ்ஏஐடி பிரதி உதவி நிர்வாகி அஞ்சலி கவுர் மற்றும் அமெரிக்க திரைசேரியின் பிரதி உதவி செயலாளர் ரொபர்ட் கப்ரோத் மற்றும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் ஆகியோர் தலைமையிலான அமெரிக்க பிரதிநிதிகள் குழு சிவில் பிரதிநிதிகள் குழுவை சந்தித்த போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்புச் சட்டம், இணைய பாதுகாப்பு போன்ற சட்டங்கள் குறித்தும் சிவில் சமூக பிரதிநிதிகள் இதன்போது அதிருப்தியை பகிர்ந்து கொண்டனர். இந்த நிலையில் ஜனநாயக நிர்வாகத்தை முன்னெடுத்து செல்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் உரையாடல் முக்கியமானது என்பது தொடர்பில் புதிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தியுள்ளதாக அமெரிக்க பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் கோட்டாபாய ராஜபக்ஷவின் நிலையே ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார்.
நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், இல்லையேல் கோட்டபாய ராஜபக்ஷவின் நிலையே ஏற்படும் என சர்வஜன சக்தியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற இடைக்கால கணக்கறிக்கை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கொள்கை பிரகடனத்தில் பல சிறந்த திட்டங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. தேசிய மக்கள் சக்தி எழுபத்து ஐந்து ஆண்டுகால அரசியலை சாபம் என்று விமர்சித்தது. பல வாக்குறுதிகளை வழங்கியுள்ளதுடன் பல பொய்களையும் குறிப்பிட்டுள்ளது என்பதையும் வெளிப்படையாக குறிப்பிட வேண்டும். வழங்கிய வாக்குறுதிகளை முறையாக நிறைவேற்ற வேண்டும். இல்லையேல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயாவுக்கு ஏற்பட்ட கதியே ஏற்படும். ஜனாதிபதியின் கொள்கை திட்டத்தில் முறையான கோட்பாடு மற்றும் இலக்கு குறிப்பிடப்படவில்லை. சிறந்த திட்டங்கள் ஏதும் இல்லாவிடின் கடந்த காலங்களைப் போன்றே இந்த கொள்கை பிரகடனமும் பாரம்பரியமானதாகவே கருதப்படும்.
தேசியத்தை இனவாதம் என்று குறிப்பிடுவது முற்றிலும் தவறானது. தேசியத்தை சிறந்த முறையில் அடையாளப்படுத்திக் கொண்டு செயற்படாவிடின் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய முடியாது. இனவாதத்தை முழுமையாக இல்லாதொழிப்பதாக அரசாங்கம் குறிப்பிடுகின்றது. ஆனால் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி செயற்படுபவர்களை இனவாதிகள் என்று சித்தரிக்கின்றது என்றும் அவர் கூறியுள்ளார்.
சர்வதேச பிணை முறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிக்கும் கருத்து உண்மைக்கு புறம்பானது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய நாள் இடம்பெற்ற கணக்கு வாக்கு பணம் மீதான இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர், ஜனாதிபதி தமது கொள்கை பிரகடனத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் செயற்திட்டத்திலிருந்து விலகினால் பாரதூரமான நெருக்கடிகளை எதிர்கொள்ள நேரிடும் என குறிப்பிட்டிருந்தார். இதுவே உண்மை. இதனையே நாங்களும் ஆரம்பத்திலிருந்து கூறி வருகின்றோம். சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து செயற்பட முடியாது. எனினும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சில நிபந்தனைகள் மீள் பரிசீலிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்துகின்றோம். தேசிய மக்கள் சக்தி தேர்தல் மேடைகளில் ஒன்றை கூறிவிட்டு தற்போது நாடாளுமன்றத்துக்கு மற்றுமொரு விடயத்தை குறிப்பிடுகின்றது. சர்வதேச பிணை முறியாளர்களுடன் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் குறித்த உடன்படிக்கை இதுவரையில் கைச்சாத்திடப்படவில்லை. டிசம்பர் மாதம் பன்னிரண்டாம் நாள் வரை அதற்கு கால அவகாசம் காணப்படுகின்றது. அவ்வாறு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டிருக்குமாயின் அதனை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு சவால் விடுகின்றோம். அரசாங்கத்துக்கு போதிய கால அவகாசம் காணப்படுகின்ற போதிலும் அதனை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. சர்வதேச பிணை முறிகளில் இருந்து பெறப்பட்ட கடனில் பெருமளவானவை மோசடி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. எனினும் அவ்வாறு இடம்பெறவில்லை. கணக்கிடல் பிரச்சினையே காணப்படுகின்றது. அவ்வாறு போலியான தகவலை முன்வைத்தே இந்த அரசாங்கம் ஆட்சியமைத்துள்ளது. எனினும் மோசடியாளர்கள் மற்றும் ஊழல்வாதிகளை கைது செய்வதற்கும் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக உள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் தனது பட்டப்படிப்பு தொடர்பில் நிரூபிக்குமாறு மஹிந்த தேசப்பிரிய சவால் விடுத்துள்ளார்.
சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்டப்படிப்பு தொடர்பில் குறிப்பிட்டிருந்தால் அதை நிரூபிக்குமாறு இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய சவால் விடுத்துள்ளார். அவ்வாறு செய்ய தவறினால் சபாநாயகர் தமது பதவியிலிருந்து விலக வேண்டும் என்றும் தேசப்பிரிய தமது முகப்புத்தக பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் சபாநாயகர் இந்த சவாலுக்கு பதிலளிக்க தவறினால் தேசிய மக்கள் சக்தி அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மஹிந்த தேசப்பிரிய வலியுறுத்தினார். முன்னதாக சமூக மற்றும் தொழிற்சங்க செயற்பாட்டாளரான பேராசிரியர் நிர்மால் ரஞ்சித் தேவ்சிறியும் இந்த சவாலை சபாநாயகரிடம் முன்வைத்திருந்தார். சபாநாயகர் அசோக ரன்வல தனது இளங்கலை பட்டத்தை மொரட்டுவ பல்கலைக்கழகத்திலும் கலாநிதி பட்டத்தை ஜப்பானிலும் பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்படும் நிலையிலேயே இந்த சவால்கள் விடுக்கப்பட்டுள்ளன. எனினும் சபாநாயகர் தரப்பிலிருந்து அல்லது தேசிய மக்கள் சக்தியின் தரப்பிலிருந்து இதுவரை எவ்வித பதில்களும் வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார்.
வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன் பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், நேற்று மாலை பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் நபர் ஒருவர் மீன் பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நீருக்குள் தவறி வீழ்ந்து மூழ்கியுள்ளார். இதனை அவதானித்த மற்றொரு நபர் சம்பவம் தொடர்பாக ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தார். இதனை அடுத்து குறித்த நபரை தேடும் பணி ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட நேரமாக தேடுதல் இடம்பெற்று வந்த நிலையில் சில மணி நேரங்களின் பின்னர் அவரது சடலம் நீருக்குள் இருந்து மீட்கப்பட்டது. சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குரு என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே மரணமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் வைத்தியர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தனியார் நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளராக கடமையாற்றிய வைத்தியர் ஒருவர் ஐம்பத்தைந்து மில்லியன் ரூபாவை மோசடி செய்த சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கோணஹேன வேபட பிரதேசத்தில் வசிக்கும் ஐம்பத்தி இரண்டு அகவையுடைய வைத்தியரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொது முறைப்பாட்டு பிரிவுக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இனி சர்வதேச செய்திகள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் தேவாலயம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் உள்ள நோட்ரே டேம் தேவாலயம் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பொதுமக்களின் வழிபாடுகளுக்காக திறக்கப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு குறித்த தேவாலயத்தில் பாரிய தீ விபத்தொன்று ஏற்பட்டது. பிரான்சின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் தேவாலயத்தை ஐந்து வருடங்களுக்குள் புனரமைப்பு செய்வதாக அப்போது உறுதியளித்திருந்தார். இதற்கமைய சுமார் எழுநூற்று ஐம்பது மில்லியன் டாலர்கள் செலவிடப்பட்டு இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஒரு சாத்தியமற்ற மறுசீரமைப்பை பிரான்ஸ் சாத்தியப்படுத்தியுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த தேவாலய திறப்பு விழாவில் அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் உட்பட பல உலக தலைவர்களும் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாகிஸ்தானில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கப் போவதாக எச்சரித்துள்ளார்.
பாகிஸ்தானில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் அடுத்த வாரம் எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்துமாறு தனது ஆதரவாளர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் சட்ட மறுப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கப் போவதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். அவருடைய கட்சி பாரிய போராட்டம் ஒன்றை நடத்திய சில நாட்களுக்கு பின்னர் இந்த எச்சரிக்கையை அவர் விடுத்துள்ளார். தமது எக்ஸ் தளத்தில் இடுகை ஒன்றை பதிவிட்டுள்ள இம்ரான்கான், கைபர் பக்துன்வா மாகாணத்தின் தலைநகரான பெசாவரில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு டிசம்பர் பதிமூன்றாம் நாளன்று ஒன்று கூடுமாறு ஆதரவாளர்களை கேட்டுக்கொண்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தைந்தாம் நாள் எதிர்ப்பு ஊர்வலத்தின் மீதான ஒடுக்குமுறைக்கு நீதி விசாரணை வேண்டும் என்று அவர் தமது பதிவில் கோரியுள்ளார். அத்துடன் பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ள தமது அரசியல் ஆதரவாளர்களும் விடுவிக்கப்பட வேண்டும். இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படாவிட்டால் டிசம்பர் பதினான்காம் நாள் முதல் கீழ்ப்படியாமை இயக்கம் ஆரம்பிக்கப்படும். இந்த நிலையில் இதனால் ஏற்படும் எந்த ஒரு விளைவுகளுக்கும் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும் என்று இம்ரான்கான் எச்சரித்துள்ளார். இதேவேளை நவம்பர் இருபத்தைந்தாம் நாள் இடம்பெற்ற போராட்டத்தின் போது தமது ஆதரவாளர்களில் குறைந்தது பன்னிரண்டு ஆதரவாளர்கள் கொல்லப்பட்டதாகவும் கடந்த ஆண்டு மே ஒன்பதாம் நாளன்று வன்முறையில் எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் இம்ரான்கான் தெரிவித்துள்ளார். எனினும் நவம்பர் இருபத்தி ஐந்து எதிர்ப்பின் போது எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்று அரசாங்கம் மறுக்கின்றது. மேலும் இம்ரான்கானின் ஆதரவாளர்கள் கடந்த ஆண்டு மே ஒன்பதாம் நாளன்று இராணுவ தளங்களை தாக்கியதாகவும் அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. கடந்த ஆண்டு பிற்பகுதியில் இருந்து சிறைப்படுத்தப்பட்டுள்ள எழுபத்தி இரண்டு வயதான முன்னாள் கிரிக்கெட் வீரரான இம்ரான்கானுக்கு எதிராக பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.